சென்ற மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடந்த சம்பவம், அந்த அம்மையாருடைய நகை காணாமல் போனது. அவர்கள் அஜித்தை சந்தேகப்பட்டு திருப்புவனம் காவல் நிலையத்தில் கொடுத்த புகார், அந்த புகாருக்கு இருபத்தி ஏழாம் தேதி ரசீது மட்டும் கொடுக்கப்பட்டது என்று அரசு தரப்பில் கூறப்பட்டது. இருபத்தி எட்டாம் தேதி காலை பத்தரை மணிக்கு தான் நகை காணாமல் போனது சம்பந்தமாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது என்று அரசு தரப்பில் மூத்த வழக்கறிஞர் அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் மதிப்புக்குரிய திரு அத்வல் கான் அவர்கள் கூறினார். ஆகவே எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கு முன்பே மானாமதுரை டிஎஸ்பி அவர்கள் தலைமையில் செயல்படுகின்ற ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் மட்டும் அதை லீட் செய்கின்ற ஒரு ஸ்பெஷல் டீமிடம் எஃப்ஐஆர் இல்லாத நேரத்தில் வழக்கு விசாரணை ஒப்படைக்கப்பட்டது. அந்த ஸ்பெஷல் டீம் அஜித்தையும் பின்னர் இரவில் அருணையும் மற்றவர்களையும் அவருடைய தம்பி நவீனையும் காவலில் இரவு முழுவதும் இருபத்தி ஏழாம் தேதி இரவும் இருபத்தி எட்டாம் தேதி காலை விடியங்காலை நாள் முழுவதும் திருப்புவனத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு நான்கு பகுதிகளுக்கு கூட்டிச் சென்று மிக கொடூரமான சித்திரவதை நடத்தினார்கள் என்பதை நீதிபதி கேட்டு ஆவேசப்பட்டு வருத்தப்பட்டு தன்னுடைய ஆணையில் குறிப்பிட்டிருக்கிறார். இறுதியாக மடப்புரம் கோவில் பக்கத்தில் பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாட்டு தழுவையில் இறுதியாக அஜித்குமாரை கூட்டிச் சென்று நீங்கள் ஒழித்து வைத்திருக்கக்கூடிய அந்த ஜுவல்ஸ், பத்து சாவரின் ஜுவல்ஸ் எங்கே என்று கேட்டு அங்க இருக்கக்கூடிய ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் எல்லாம் பெரட்டி பார்த்து அது கிடைக்கவில்லை என்றவுடன் அவருக்கு தண்ணி கூட கொடுக்காமல் அவர் கண்ணிலும் வாயிலும் மிளகாப்பொடியை தூக்கி போட்டார்கள் என்பதையும் குறிப்பிட்டோம்.
மிளகாப்பொடி
அதை நேரடியாக பார்த்து நேரடியாக பார்த்து டெம்பிள்ல இருக்கக்கூடிய பாத்ரூம் மூலமாக வீடியோ எடுத்தது அங்கே பணி செய்யக்கூடிய பணியாளர் நண்பர் சக்தீஸ்வரன்.
சக்தீஸ்வரன், திருக்கோயில் காவலர்.
சக்தீஸ்வரன் கோயில் ஸ்டாஃப் அந்த கோயிலுடைய பாத்ரூம்ல இருந்து ஒரு பதினஞ்சு செகண்ட் இருபது செகண்ட் தான் அந்த அந்த வீடியோ எடுக்க முடிஞ்சது. பயத்தில் அதை எடுத்து பொறுப்புடன் ஒரு பொறுப்பான அரசு ஊழியர் தவறு நடப்பதை அமைதியாக பார்க்க கூடாது என்று அவர் பத்திரப்படுத்தி அது அங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கிட்ட கொடுத்து இன்று அதில் நீதிமன்றத்திற்கு கொடுத்ததில் நீதிமன்றம் நிஜமாக அங்கே நடந்த சம்பவங்களை பார்க்க முடிந்தது. இது போக அங்க இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள், பைப்புகள், கம்புகள் எல்லாம் இருக்கக்கூடிய போட்டோஸும் நீதிமன்றம் பதிவு செய்தது. அரசின் தரப்பில் அவர்கள் கூறியது, காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்று கூறினார்கள். ஆனால் கோவிலில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் அழிக்கப்பட வேண்டும் என்ற காரணத்தினால் இருபத்தி ஒன்பதாம் தேதியே காலையில் ராமச்சந்திரன் என்ற ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அங்கே வந்து எந்த சீசர் மெமோவும் கொடுக்காமல் டிவிஆரை பறித்து சென்றார் என்று அரசு தரப்பில் கூறப்பட்டது. நாங்களும் அதை கூறினோம். அதற்கு பின்பு நீதியரசர் அனைத்து விஷயங்களையும் குறிப்பிட்டு போஸ்ட்மார்ட்டத்தை போஸ்ட்மார்ட்டம் சர்டிபிகேட் டீன் கொண்டு வரவில்லை, கொடுக்கவில்லை என்ற புகாரின் காரணத்தினால் அவரை வரவழைத்து அவரிடமிருந்து சீல்டு கவர்ல போஸ்ட்மார்ட்டம் பிரிலிமினரி சர்டிபிகேட்டை வாங்கி ரிப்போர்ட்டை வாங்கி அதுல நாற்பத்தி நாலு கொடூர காயங்கள் இருக்கு என்பதை அவர் குறிப்பிட்டு அதிர்ச்சி அடைந்தார். ஒரு ஒரு சாதாரண கொலை வழக்கில் கூட இவ்வளவு காயங்கள் இருக்காது என்பதை நீதி நீதியரசர் குறிப்பிட்டார் என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். அது முடிந்த பிறகு இறுதியாக தன்னுடைய அரசு தரப்பு முழுமையாக இது வந்து நடக்கக்கூடாத ஒரு ஒரு சித்திரவதை, ஒரு வன்முறை என்று அரசு ஏற்றுக்கொள்கிறது என்று பொறுப்புடன் அரசு கூறியது என்பதை இங்கே கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இறுதியில் நீதிமன்றத்துடைய ஆணை என்னவென்றால், மதுரை நாலாவது additional sessions judge John Sundarlal Suresh அவரை என்கொயரி ஆபீசராக நியமனம் செய்து அந்த என்கொயரி ஆபீசரிடம் அனைத்து தஸ்தாவேஜுகளும் இதை சார்ந்திருக்கக்கூடிய சாட்சியங்களும் அவரிடம் இரண்டு மூன்று நாட்களில் ஒப்படைக்க வேண்டும். அவர் ஆய்வு செய்து எட்டு ஏழு இருபத்தி ஆறுக்குள் நீதிமன்றத்துக்கு தன்னுடைய அறிக்கையை முழுமையாக அவர் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற ஆணை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அரசு தரப்பில் சிபிசிஐடி இதை விசாரணை தொடரும் என்று கூறி அதே தேதிக்கு முன் அவர்கள் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை கொடுப்போம் என்று கூறியிருக்கிறார்கள். சாட்சிகளை யாரும் மிரட்டக்கூடாது, திரட்ட யாரும் அவர்களை மாற்றுவதற்கு முயற்சி செய்யக்கூடாது என்பதை கூறி அரசு இன்னும் மேல் நடவடிக்கைகள் எடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோம் என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பிட்டு பேசும்போது ஏடிஎஸ்பி சுகுமார் அவர்கள்தான் அந்த கோவில் பின்வாசலில் இருக்கக்கூடிய பகுதியில் இருந்த அனைத்து தஸ்தா எதெல்லாம் போட்டோல நாங்கள் காட்டணுமோ அந்த போட்டோல இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் அவரே ஒரு கனி பேக் சாக்கில் எடுத்துட்டு போயிட்டார் என்ற விஷயம் சொல்லப்பட்டது. ஆனால் அரசு தரப்பில் உயர் அதிகாரிகள் மேலும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், மானாமதுரையில் இருக்கக்கூடிய டிஎஸ்பியை நாங்கள் மதிய மதியம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம் என்றெல்லாம் அவர்கள் எடுத்துக் கூறியிருக்கிறார்கள். நீதிமன்றம் இன்னும் அதிகமான செயல்பாடுகள் அரசிடம் வந்து இதில் எதிர்பார்க்கிறோம் என்று கூறி வழக்கை இன்று முடித்திருக்கிறார்கள்.
இது நீதி விசாரணையா இல்ல இது எப்படி சார்? எப்படி sir, what is the call
என்கொயரி ஆபீசர்னு சொன்னார். அவர் அவருடைய அவருடைய வார்த்தையை மட்டும் நான் பயன்படுத்துகிறேன். He will be an enquiry officer என்று கூறினார்.
சார், அந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து என்ன சார் சொல்லியிருந்தாங்க அந்த அறிக்கை?
மேஜிஸ்ட்ரேட் அறிக்கை வந்து நீதிமன்றத்துக்கு கொடுத்துட்டாரு. மேஜிஸ்ட்ரேட் அறிக்கை எங்களுக்கு வரவில்லை. ஆகவே மேஜிஸ்ட்ரேட் சார்ந்த விஷயங்கள் நான் ஒன்றும் சொல்ல முடியாது.
சார், ஒரு வழக்கறிஞரா அந்த வழக்கு எப்படி சார் பாக்குறீங்க? இது போல அடிக்கடி நடந்துகிட்டு இருக்கு. உச்சபட்ச தண்டனையா உங்களுக்கு என்ன தரணும்ன்றது உங்களுடைய நிலைப்பாடா இருக்கு?
அதாவது எல்லாருக்கும் என்னுடைய நிலைப்பாடு என்னன்னு தெரியும், அதுல மாற்று கருத்து இல்லை. இங்க நீதிமன்றத்தில் நடந்த விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கும் போது என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் சொல்வது சரியாக இருக்காது. நீதிமன்றத்தில் நடந்த விஷயங்கள் தான் உங்களிடம் கூறுவது என்னுடைய பொறுப்பு.
அது மாதிரி இந்த சிபிஐ விசாரணைக்கு கேட்டு சொல்ல முடியுமான்னு சொல்லியிருந்தாங்க சார், அது பத்தி.
அது அரசிற்கும் நீதிமன்றத்துக்கும் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயம். நீதிமன்றத்தை நீதிமன்றம் அது சார்ந்து அரசு கொடுக்கக்கூடிய பரிந்துரைகளின் அடிப்படையில் அவர்கள் முடிவு செய்வார்கள். தனிப்பட்ட தனிப்பட்ட விதமாக நாங்கள் கேட்டிருந்தது எஸ்பி தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு சிபிசிஐடி என்கொயரி நாங்கள் கேட்டிருந்தோம். சிபிஐ என்கொயரி கொடுக்கறாங்களா கொடுக்கலையா தமிழக அரசு சொல்லுதான்றது வந்து அரசுக்கு அரசு அரசை பொறுத்து இருக்கு, நீதிமன்றத்தை பொறுத்து இருக்கு. அடுத்த வாய்தால அது பார்த்துக்கலாம்.
சக்தி சிவரங்க போலீஸ் பாதுகாப்பு.
ஓகே.
நன்றி நன்றி. ஆர்டர் மட்டும் தான் நிப்பாட்டு. அதிகமாக பேசுறது தப்பு.
சார்.
ஆ இங்கே உள்ள மதுரை போகிற நம்பர் தரேன். நான் திருச்சி கிளம்புறேன். ம் eight two eight two four eight three ம் one three one three four four Subash Puthiya Thalaimurai.
உங்க யாராவது எடுக்கிறாங்களோ ஒரு வாய்ப்பு யாராவது எடுத்துக்கோங்க.
சிசிடிவி ஃபுட்டேஜ் கோயிலில் உள்ள சிசிடிவில ரெக்கார்டாக இருந்திருக்கு. அதை போலீஸ் எடுத்துட்டு போயிடுச்சு. எடுத்துட்டு போய் எங்க வச்சிருக்காங்கிறது தெரியல. இப்ப கேட்ட பிறகு ஒரு ஸ்பெஷல் பிரான்ச்சோட ஒரு இன்ஸ்பெக்டர் எடுத்துட்டு போனாங்கிறத தமிழக அரசு ஒத்துக்கிட்டு இருக்கு. அதை எல்லாத்தையுமே வந்து இன்றுக்குள்ள இன்ன நாளைக்குள்ள அந்த நீதிபதி ஏற்கனவே நியமிக்கப்பட்ட நீதிபதி கிட்ட பூராத்தையும் ஒப்படைக்க சொல்லிட்டாங்க. ஒப்படைச்சிட்டு வழக்க மறுபடியும் எட்டாம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க. தமிழக அரசு செய்யக்கூடிய எல்லா குற்றங்களையும் முதல் ஆளாக எதிர்கட்சியாக இருந்து நாங்கள் நீதிமன்றத்தின் கதவை தட்டி பொலிட்டிசைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞர் சொன்னார். அதுக்கு நீதிமன்றம் அவர்களுக்கு சரிய பதிலை கொடுத்தது. நீங்க இதே பொலிட்டிசியன் தான் வந்து நீங்க ஏற்கனவே பண்ணீங்க. நான் இவங்க அரசு நடக்கும்போது அந்த தூத்துக்குடி சம்பவத்துல நீங்க பண்ணாதான் அவங்க பண்றாங்க, அதனால வந்து இது ஒன்றும் தப்பு கிடையாது. எதிர்கட்சியா இருக்கிறவங்க அவங்க கண்டிப்பா வந்து தம ஆளுங்கட்சி செய்யற தப்பை சுட்டி காட்டத்தான் செய்வாங்க அப்படிங்கிறத அப்ரிசியேட் பண்ணாங்க. அதனால எட்டாம் தேதி மீண்டும் உரிய உத்தரவுகளை பிறப்பிக்கப்படும் வந்து நீதிமன்றம் கூறியிருக்கு. நல்ல ஒரு பாசிட்டிவான வழியில இந்த வழக்கு போகுது. அவர்களுக்கு ஒரு நிவாரணமும் கிடைக்கிறதுக்கு இன்னைக்கு கேட்டாங்க, ஏற்கனவே எவ்வளவு பணம் கொடுத்துருக்கீங்கன்னு. வெளியே நீங்க எல்லாரும் நியூஸ்ல பத்து லட்சம் அஞ்சு லட்சம் போடுறீங்க, அவங்க தமிழக அரசே ஒத்துக்குச்சு. இது வரைக்கும் சல்லி பைசா கொடுக்கல. அது எவ்வளவு கொடுப்பீங்கன்னு கேட்டு சொல்ல சொல்லியிருக்காங்க. விக்டிம் காம்பன்சேஷனுக்கு கீழே எவ்வளவு ரூபாய் கொடுக்க போறீங்கிறத கேட்டிருக்காங்க. அதை வந்து தமிழக அரசு கேட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. எட்டாம் தேதி அவங்களுக்கு அந்த காம்பன்சேஷன் கிடைக்கிறதுக்கும் அந்த ஃபேமிலிக்கு வாய்ப்பு இருக்கு.
அந்த சிபிஐ என்கொயரி
சிபிஐ பொறுத்த வரைக்கும் அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, சிபிஐக்கு மாத்தன்னா மாத்திக்கோங்க அப்படிங்கறத ஒத்துக்கிட்டாங்க. காரணம், நீதிபதிகள் அவர்கள் அரசுக்கு எதிராக பதிவு செய்த உத்தரவு, அவர்கள் கொடுத்த அப்சர்வேஷனை பார்த்துட்டு ரொம்ப மோசமா போயிருங்கிறத உணர்ந்துட்டு அவங்க வந்து நீங்களே சிபிஐ கூட மாத்திக்கோங்க அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. நீங்க ரிட்டர்ன்ல ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க நீதிபதிகள். அதனால ரிட்டர்ன்ல அவங்க வந்து மேபி எட்டாம் தேதி ஃபைல் பண்ணலாம் சிபிஐ பொறுத்த வரைக்கும்.
இந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில ஒரு கொலை செய்யறத விட இந்த அளவுக்கு தாக்கியிருக்க மாட்டாங்க, உடல் அனைத்து உறுப்புகளையும் காயம் இருக்குன்றதை வந்து சொல்லியிருக்காங்களே நீதிபதி.
சார், பிரேத பரிசோதனை அறிக்கையில வந்து எந்தெந்த இடத்துல காயம் இருந்துச்சுங்கிறதான் குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த காஸ் ஆஃப் டெத்து தான் இருக்கும். ஆனா அதை படிச்சு பார்த்துட்டு நீதிபதிகள் சொன்ன கருத்து அதுல நாற்பத்தி நாலு இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் இன்ஜுரி இருந்ததா ரெக்கார்ட் பண்ணிருக்கு. இது வந்து பிரைமரி ரிப்போர்ட் தான். இதுக்கடுத்து மிஸ்ரா ரிப்போர்ட்னு ஒன்று போகும், அதுக்கடுத்து ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. இந்த ரிப்போர்ட் படி நாற்பத்தி நாலு இடங்கள்ல உள்ளேயும் வெளியும் காயங்கள் இருந்ததாக ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கு. அதை பார்த்த நீதிபதிகளின் கருத்து தான் கொலை குற்றவாளி கூட இது போன்று கொடுமை செய்து ஒருத்தனை கொலை செய்ய மாட்டாங்க அப்படிங்கறத ஆர்டர்ல ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க.
சார், இந்த தடயங்களை வந்து அழிக்கப்பட்டதா இல்லாட்டி சேகரிக்கப்பட்டுள்ளதா, அதை பத்தி என்ன சொன்னாங்க சார்?
சார், நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் தடயங்கள் அளிக்கப்பட்டதா தான் அவங்க கருதுறாங்க. காரணம், இந்த இப்ப நீங்க போன வீடியோல பாத்தீங்கன்னா கம்பால் அடிப்பாங்க, அந்த கம்பு ஒடியும், திரும்ப வேற கம்பை வச்சு அடிப்பான். ஆனா அந்த பார்வை மகசர்ல கைப்பற்றப்பட்ட பொருட்கள்ல வெறும் பைப்பு மட்டும்தான் இருக்கு, எலக்ட்ரிக் பைப்புன்னு எழுதியிருக்காங்க. அதுல அந்த கம்பெல்லாம் இல்ல. இதுவே இதுவே ஒரு முன்னுதாரணம். அவங்க வந்து எவிடன்ஸை டெஸ்ட்ராய் பண்ண ட்ரை பண்ணாங்கிறதுக்கு இதுவே முன்னுதாரணம். அது மட்டும் இல்ல, சிசிடிவி ஃபுட்டேஜை போய் கோயில போய் எடுத்துட்டு போறாங்களே, அதுக்கு ப்ராப்பரா சட்டப்படி பார்வை மகசர் அவங்க தயார் பண்ணிருக்கணும். பண்ணல, அன்அபிஷியலா எடுத்துட்டு போயிருக்காங்க. அதை இப்ப கோர்ட்ல சொன்ன பிறகு கோயிலோட ஏசியே வந்து சொன்னாரு, அந்த இன்ஸ்பெக்டர் முத்துகிருஷ்ணனா ராமச்சந்திரன் என்ற இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ வந்து எடுத்துட்டு போனதா சொல்லியிருக்காங்க. அவர் பேரை ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. அது போக விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது டிஎஸ்பி சஸ்பெண்ட் அப்படிங்கறதையும் கோர்ட்ல சொன்னாங்க, அதே ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க கோர்ட்ல, மானாமதுரை டிஎஸ்பி.
திமுகவினர் வந்து ஏதோ பேரம் பேசினதா சொல்றாங்களா சார்? அது அஜித்குமார் வச்சு.
ஆமா சார், அது முக்கியமான கேள்வி சார். அதாவது திமுகவோட கவுன்சிலரோட தோட்டத்துல போய் தான் வந்து இவனை அடிச்சிருக்காங்க ஒரு நாள். அதை வந்து நான் குறிப்பிட்டேன் நீதிமன்றத்துல வந்து, அந்த தோட்டம் அயோத்தி தோட்டம், அந்த திருப்புவனம் அயோத்தி தோட்டத்துல வச்சு டார்ச்சர் பண்ணதா எதிர்த்தரப்புல இருந்து சொல்லும் போது நான் அதை குறிப்பிட்ட போது கவுன்சிலர் தோப்பு அப்படின்னு சொன்னாங்க. அது ஆளுங்கட்சியோட கவுன்சிலர் அப்படிங்கறத நீதிமன்றத்துல சொன்னேன். சொல்லும் போது அதுக்கு நீதிமன்றத்துல அவங்க எதிர்த்தரப்பு அரசு தரப்புல இருந்து இவங்க இந்த மேட்டரை பொலிட்டிசைஸ் பண்ண பாக்குறாங்க, அரசியலாக்க பாக்குறாங்க அப்படின்னு குறிப்பிட்டாங்க. அதுக்கு நீதிமன்றம் கூறியது, நீங்க பண்ணலையா அவங்க எதிர் ஆளுங்கட்சியா இருக்கும்போது சாத்தான்குளம் விஷயத்துல, அதனால இவங்களும் அதை பண்றாங்க, அது ஒண்ணும் தப்பு இல்ல, எதிர்கட்சியா இருக்கிறவங்க ஆளுங்கட்சி செய்யற தப்ப சுட்டி காட்டத்தான் செய்வாங்க, அது ஒண்ணும் தப்பு இல்ல அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லிடுச்சு.
சார், அந்த நகை திருட்டு தொடர்பான வழக்கை வந்து மறைக்க பாக்குறாங்களா? அதுல உண்மை குற்றவாளிகள்
சார், நகை திருட்டுக்கு முதல்ல எஃப்ஐஆரே போடாம தான் இந்த பையனை கூட்டு போய் அடிச்சிருக்காங்க. இந்த இஷ்யூ ஆன பிறகுதான் அந்த எஃப்ஐஆருமே போடப்பட்டிருக்கு. Three nought two of two thousand twenty ஃபைவ்னு எஃப்ஐஆர் போட்டுட்டு அடுத்து three nought three of two thousand twenty five இந்த எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. அந்த டைம் எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க ஆர்டர்ல. த்ரீ not two எப்ப, அதாவது திருட்டு வழக்குக்கு எப்ப எஃப்ஐஆர் போடப்பட்டது நேரம், அதுக்கப்புறம் இந்த எஃப்ஐஆர் எப்ப போடப்பட்டது நேரம், எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. வெள்ளிக்கிழமையே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆனா திருட்டுக்கு வழக்கு போட்டது இருபத்தெட்டாம் தேதி சனிக்கிழமை. இருபத்தி நாலு மணி நேரத்துல எப்பேற்பட்ட அக்யூஸ்டா இருந்தாலும் புடிச்சு கொண்டு போய் மேஜிஸ்ட்ரேட்டை ஒப்படைக்கணும். அதை செய்யல இந்த போலீஸ். வச்சிருந்து வெள்ளிக்கிழமையில இருந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அடிச்சு கொன்னு போட்டாங்க. இது கொடுமையான செயல். இது போன்ற செயல் தமிழகத்தில் இனிமே நடைபெறவே கூடாது. இது இந்த வழக்கில் பிறப்பிக்கப்படக்கூடிய உத்தரவு. இனிமே எந்த போலீஸ் அதிகாரியும் யாரையும் அடிக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது. சட்டத்தை பின்பற்றி நீதிமன்றத்தின் முன் நிறுத்தி நீதியை நிலைநாட்ட வேண்டும். அதுதான் வந்து எங்களோட கோரிக்கையா நீதிமன்றத்தில் வச்சிருக்கோம்.
சார், அந்த நகைகளை வந்து கொண்டு வந்தாங்களே உறவினர் கேட்கறாங்க சார்.
சார், எஃப்ஐஆர் போடாம சார்
அந்த நகைகளை கொண்டு வந்ததுக்கு உண்மையா சாட்சி இருக்கா, ஆதாரம் இருக்கா கேட்கறாங்க.
அது பத்தி எதுவும் நீதிமன்றம்
உறவினர்களுக்கு புகார்
சார் அந்த
இது
பண்ணிருக்காங்க.
எஃப்ஐஆர் போடாம விசாரிக்கிறதுக்கு ஒரு உயர் அதிகாரியோட தொடர்பு இருக்குன்னு மாதிரி சொன்னாங்க.
ஆமா, அதே ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க சார்.
அது யாரு பேர் ஏதாவது
அதாவது ஸ்பெஷல் டீம் அப்படிங்கிறது எப்படின்னா, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வழக்கை விசாரிக்கிறதுக்கு உயர் அதிகாரிகளால் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து நியமிக்கப்படணும். டைரக்டா ஸ்பெஷல் டீம் ஒரு கேஸை விசாரிக்காது. காரணம், அந்தந்த ஜூரிஸ்டிக்ஷனல் போலீஸ் தான் அதை விசாரிக்க முடியும். ஆனா இந்த கேஸ்ல ஜூரிஸ்டிக்ஷன் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டு திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷன்ல, ஆனா இன்ஸ்பெக்டர் போய் விசாரிச்சுட்டு அந்த பையனை வீட்டுக்கு அனுப்பிடுறாரு. மறுநாள் நான்கு ஐந்து ஆறு பேர் அடங்கிய ஸ்பெஷல் டீம் அவனை கூட்டு போய் விசாரிக்குது பல்வேறு இடங்கள்ல. அந்த ஸ்பெஷல் டீம் நியமனம் செய்யப்பட்டது யாரு அப்படின்னு கேட்டதுக்கு உரிய பதில் தமிழக அரசு இல்லை. அவங்க அவங்களாம் வந்தாங்கிறாங்க, சோசியல் மீடியா பார்த்து போனாங்கிறாங்க. அப்போ யாரோ ஒரு சார் போன் அடிச்சு சொல்லியிருக்காரு, அந்த சாரை மறைச்சிட்டு இவங்க காப்பாத்த நினைக்கிறாங்க. இந்த ஆறு பேரை பலிகடாவாக பாக்குறாங்க. அந்த போன் பண்ணி சொன்ன சார் யாருங்கிறது யாருக்குமே தெரியல.
அந்த சார் யாரு?
அதை வந்து ஃபர்தரா கோர்ட் விசாரிச்சு உண்மையை கண்டுபிடிச்சாதான் தெரியும்.
சார், அஜித்குமார் ஃபேமிலிட்ட வந்து ஏதோ பணம் கொடுக்கறதா பேரம் பேசினாங்கன்னு சொன்னாங்களே திமுக
நீதி அதையே ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு சார். ஐம்பது லட்ச ரூபா டிமாண்ட் வந்து வச்சதாகவும், அதை ஆளுங்கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள் போய் பேசினதாகவும், ஒரு கல்யாண மண்டபம், நாடார் சமூக கல்யாண மண்டபத்தில் வச்சு பேசினதா சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் காசு கொடுக்கப்படல, ஒரு ரூபா கூட கொடுக்கப்படல. ஆனா கோர்ட் என்ன சொல்லியிருக்கு, எவ்வளவு பணம் விக்டிம் காம்பன்சேஷன்ல இருந்து கொடுக்க முடியுங்கிறத கேட்டு நீதிமன்றத்தில் அடுத்த விசாரணை எப்ப சொல்ல சொல்லியிருக்காங்க. அதனால அந்த உதவித்தொகை அரசு மூலியமா சட்டப்படி அவங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும்,
சார், இதுல குறிப்பா தாக்குதல் நடத்தப்படாத காவல் நிலையத்தோட சிசிடிவி ஃபுட்டேஜ காவல் அந்த அறிக்கையில காமிச்சிருக்காங்க.
கண்டிப்பா.
தாக்குதல் நடத்தப்பட்ட அந்த கோவில் அந்த சிசிடிவி காட்சிகளை இந்த காவல்துறையோட அறிக்கையில காண்பிக்கப்படலைன்ற மாதிரி நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க.
ஆமா, அது உண்மைதான்.
அதை
அதை ஆர்டர்ல ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது எப்படின்னா, போலீஸ் காவல் நிலையத்துல எல்லா காவல் நிலையத்திலையும் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து இந்த எஃப்ஐஆர்ல ஒரு ஆவணமா வச்சிருக்காங்க. ஆனா இந்த சம்பவம் நடந்த அடித்து கொல்லப்பட்ட அந்த பத்திரகாளியம்மன் கோவிலோட சிசிடிவி ஃபுட்டேஜ் சீஸ் பண்ணதை அவங்களோட ரெக்கார்ட்ல காமிக்கவே இல்லை. எடுத்துட்டு போயிருக்காங்க, ஆனா ரெக்கார்ட்ல கொண்டு வரல. அதனால அதுல உள்ள ஆவணங்கள் அழிக்கப்பட்டிருக்குமோ என்று நீதிபதிகளும் அச்சப்பட்டனர். அதனாலதான் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அடிஷனல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு அப்பாயின்ட் பண்ணி எல்லா ஆவணத்தையும் அவர்கிட்ட ஒப்படைக்க சொல்லிட்டாங்க. ஒப்படைச்சிட்டு எட்டாம் தேதிக்கு அப்புறம் யார் விசாரணை இதை வந்து ஃபர்தரா பண்ணுனா நீதி நிலைநாட்டப்படும் என்பதை நீதிமன்றம் முடிவு பண்ணும். நாங்கள் எங்களோட கோரிக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணுங்கிறத கேட்கோம். கவர்மெண்ட்டும் இப்போ கோர்ட்டோட நிலவரத்தை பார்த்துட்டு நாங்கள் தயார் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. நீதிமன்றம் இப்போ என்ன முடிவு பண்ணுங்கிறத எட்டாம் தேதி சொல்லுவாங்க.
இல்லை சார், நகையை கொண்டு வந்து ஏதாச்சும் கேட்பீங்களா? வழக்கு வாய்ப்பு இருக்கா சார்? நகை கொண்டு வந்து நான் உண்மைதானா?
என்ன சார்? ஆ
நான் அந்த ரெண்டு பேரும் லேடி கொண்டு நகையை வச்சிருந்து சொல்கிறாங்க, காரில் வச்சு சொல்கிறாங்க சார், உண்மையாக கேட்குறாங்க.
அது இன்வெஸ்டிகேஷனில் தான் தெரியும்.
ஒரு இப்போ கேட்குறாங்க இப்போ.
சார், நகை வச்சிருந்தாங்களா வச்சிருக்கலையாங்கிறத அந்த
ஆ,
இன்வெஸ்டிகேஷன் பண்ணல
மொத போட்ட எஃப்ஐஆர்ல இன்வெஸ்டிகேட் பண்ணாதான் தெரியும்.
சரி
அவங்க முதல்ல எங்களுக்கு கிடைத்த தகவல் படி முதல்ல ஒரு ஸ்கேனிங் சென்டர்ல போய் செயினை கழட்டிட்டு ஸ்கேன் எடுக்க போறாங்க. அங்க ரெண்டு மணி நேரம் ஆகுங்கிறதுனால தான் கோயிலுக்கே வராங்க. ஆனா கோயில்ல ஜட்ஜு கேட்டதை தான், ஏங்க ஏதாவது ஒரு இன்னசென்ட் பர்சன் கூட காருக்குள்ள நகையை வச்சுட்டு கார் சாவியை கொடுத்து பார்க் பண்ணிருன்னு சொல்லிட்டு போவாங்களா, இது நம்புற மாதிரி இருக்கா அப்படிங்கிறத கேட்டாங்க. அதுக்கு போலீஸ் தரப்புல எந்த பதிலும் இல்லை. இதுவரை அந்த நகை கண்டுபிடிக்கப்படவில்லை. நகை உண்மையிலேயே காருக்குள்ள இருந்துச்சா, கார் சாவியை கொடுத்தாங்களா அப்படிங்கிறது இன்வெஸ்டிகேஷன்ல தான் தெரியும். அது பத்தின எந்த ஒரு பதிலும் அரசுகிட்ட இல்லை, தற்சமயம் இல்லை.
நன்றி சார்.
ரைட்டா?
எடுத்துடலாமாப்பா?
வாங்க.
சரி சரி.
ஒன்றும் இல்லை, மடப்புரத்தில் நடந்த இந்த Lockup death சம்மந்தமாக வந்து தமிழ்நாடு தழுவிய அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஒரு போராட்டம் வெடிச்சிச்சு. ஆனால் அது காவல்துறை மூடி மறைக்கும் பட்சத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து எங்கள் நாம் தமிழர் கட்சியோட பொறுப்பாளர்களை போயிட்டு வந்து அந்த லாக்அப் டெத்தை வந்து மூடி மறைக்க பார்த்து அந்த திமுகவோட அனுதாபியோட வந்து வாக்குவாதம் ஈடுபட்ட டிவி சேனல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த டயத்தில் நாங்கள் போய் கள ஆய்வு பண்ணி என்ன நடந்துங்கிற நில கள நிலவரத்தை ஆய்வு பண்ணி நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து லாக்அப் Lockup death சம்மந்தமாக வந்து இப்போதைக்கு நம்ம பப்ளிக் லிட்டிகேஷன் போட்டோம். உடனே நீதியரசர்கள் வந்து ஃபைல் ஆன் the petition வந்து யார் யார் ஃபைல் பண்ணுறீங்களோ ஃபைல் பண்ண சொன்னாங்க. எமர்ஜென்ட்டாக போட்டு தாக்கல் பண்ணி இன்னைக்கு விசாரணைக்கு வந்தது. இன்னைக்கு அது சம்மந்தமாக வந்து எல்லார் சார்பாக பெரும் மதிப்புக்குரிய மூத்த வழக்கறிஞர் வந்து ஐயா ஹென்றி சிவன் ஐயா வந்து வாதிட்டாங்க. அதில் அந்த வழக்கிலோட மனுதாரா நான் ஒருத்தன் தீரன் திருமுருகன் சொல்லி என் பேரில் தான் நாம் தமிழர் கட்சி சார்பாக வழக்கு பதிவு போட்டப்பட்டது. எங்களோட பிரேயர் என்னன்னா, நாங்கள் கேட்ட பிரேயர் வந்து என்னென்னு கேட்டோம்னா, இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகளை உடனடியாக கொலை வழக்கு பதிவு செய்து உடனடியாக அவர்களை வந்து சிறைப்படுத்தணும். ரெண்டாவது சிபிஐ சிபிஐ விசாரணைக்கு இந்த வழக்கை மாற்றணும் அப்படின்னு நம்ம கேட்ட பிரேயர். ஆனால் இதில் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பிரேயர் கேட்டிருந்தாங்க. அட்வொகேட் மாரீஸ்வரன் சார் ஒரு பிரேயர் கேட்டிருந்தாங்க, இன்னொருத்தவங்க ஒரு பிரேயர் கேட்டிருந்தாங்க, நம்ம ஒரு பிரேயர் கேட்டிருந்தாங்க. ஆனால் மாண்புமிகு நீதியரசர்கள் வந்து ரொம்ப எலாபரேட்டாக வழக்கை வந்து விசாரிச்சு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக அரசுக்கு தமிழக அரசு இன்னும் நடவடிக்கை எடுக்குன்னு நம்புறேன் அப்படின்னு தமிழக அரசை தான் வந்து சொல்றாங்க. எல்லாமே எங்களுக்கு புரிய வருது, எல்லாமே தெரிய வருது, ஐ விட்னஸ் இருக்குது, ஐ விட்னஸ் வந்து கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணிட்டோம், இது எல்லாம் சார்ந்து தெரிஞ்சிருந்து இவ்வளவு பெரிய வந்து லாக்அப் நடந்திருக்கு, கண்ணுக்கு முன்னாடி நடந்திருக்கு, வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் ஏன் காவல்துறை உயர் அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிற விஷயத்தை கேட்டிருக்காங்க. கேட்டதில் கிட்டத்தட்ட இன்னைக்கு முழுவதும் கோர்ட்ல இந்த வழக்கு தான் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு போய்கிட்டே இருந்தது. அனைத்து பெரும் வழக்கறிஞர்களும் பெரும் பல்வேறு இயக்கங்களும் இதுக்கு பெரிய ஆதரவு கொடுத்திருந்தாங்க. ஏன்னா அப்பட்டமா தொடர்ச்சியா தமிழ்நாட்டுல வந்து இந்த லாக்அப் டெத் நடந்துகிட்டே இருக்குது. போன ஆட்சியிலேயே லாக்அப் டெத் நடந்துச்சாங்க, இவங்க பேட்டி கொடுக்குறவங்க கொடுப்பாங்க. இந்த ஆட்சியில நடந்தா இவங்க பேட்டி கொடுக்குமா கொடுப்பாங்க. அதையும் கோர்ட் வந்து கவனத்துல எடுத்துக்கிடுச்சு. லாக்அப் டெத் இனிமேல் நடக்கக்கூடாது, அதுக்கு என்ன வழி பண்ணலாம்? அப்ப இந்த ஸ்பெஷல் டீம் என்ன, இந்த ஸ்பெஷல் டீமுக்கோட அத்தாரிட்டி பர்சன் யாரு, இந்த ஸ்பெஷல் டீமுக்கு உத்தரவு போடுறவர் யாரு? அப்ப உத்தரவு போடாம இந்த ஸ்பெஷல் டீம் இறங்கி வேலை செய்யுமா? அப்ப அவங்கள ஏன் நீங்க மூடி மறைக்கிறீங்க? ரெண்டாவது சிசிடிவி ஃபுட்டேஜ், காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் சப்மிட் பண்றவங்க அங்க இருக்கக்கூடிய மடப்புரம் கோவில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. அப்ப இதையெல்லாம் நீதிமன்றம் கவனத்தில் எடுத்து மீண்டும் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் முழுக்க முழுக்க தமிழக அரசை நம்புறோம், தமிழக அரசு விரைவில் நடவடிக்கை எடுக்கணும். இன்னொன்னு ஸ்பெசிபிக்கா சொன்னாங்க, இது ஸ்டேட் கில்லிங் அப்படின்னாங்க. ஸ்டேட் கில்லிங் இது வந்து ஒரு அரசாங்கமே கொலை செஞ்சிருக்கு, இதை எப்படி விட்டுட்டு போக முடியும்? இல்ல அட்வொகேட் ஜெனரல் எவ்வளவு சொல்லி பார்த்தாங்க, பேசி பார்த்தாங்க, மெட்டீரியல் எவிடன்ஸ் ஃபுல்லா நீங்க காவல்துறையா நீங்க அழிக்கிறிய போகிறிய, இது மாதிரியான சம்பவங்கள் தொடர்ச்சியா ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு, ஒருபோது இனிமே ஈடுபடக்கூடாது. அதனாலதான் சொல்றேன், இந்த நீதிமன்றம் எட்டாம் தேதி இந்த வழக்கை வந்து போட்டிருக்காங்க. இதை வந்து ஒரு நீதித்துறை நடுவர் அவங்க பொறுப்புல ஒப்படைச்சு all C C T V camera, all C C T V C D R footage எல்லாத்தையும் அவங்கள்ட்ட சப்மிட் பண்ணணும். இந்த இந்த எட்டாம் தேதிக்குள்ள நீதிமன்றம் கண்காணிக்குது. என்ன கண்காணிக்குதுன்னா, இன்னும் நீங்க எத்தனை பேர் மீது உறுதியா நடவடிக்கை எடுப்பீங்கன்னு நாங்க பாக்குறோம், நாங்க மீண்டும் உங்களை நம்புறோம், ஆனா இது போல இனிமே எந்த லாக்அப் டெத்தும் இனிமே நடக்கவே கூடாது அப்படின்னு இந்த நீதிமன்றம் அரசாங்கத்தை, தமிழக அரசாங்கத்தை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அதனாலதான் நீதித்துறை நடுவர் நீதி அரசர் சுந்தர்லால் அப்படிங்கிற ஒரு நீதியரசர் மேல வந்து ஒரு அவங்ககிட்ட வந்து எல்லா டீட்டெயில் டாக்குமெண்ட்டையும் ஒப்படைக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. எட்டாம் தேதி வாய்தா போட்டிருக்காங்க. நம்ம இந்த இடத்துல என்ன சொல்றோம்னா, இந்த நிகிதா அப்படிங்கிற ஒரு டாக்டர் அவங்க தான் இந்த இந்த கேஸினுடைய முதல் இது. அந்த நிகிதாங்கிறவங்க வந்து ஏழாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி வர்றாங்க காலை பதினோரு மணியை போல மடப்புரம் கோவிலுக்கு. நம்ம அங்க போனோம், ஆய்வு பண்ணோம், எல்லாம் செஞ்சோம். ஆனா இந்த இருபத்தி ஏழாம் தேதியில சம்பவத்துல வெறும் ஐநூறு ரூபாய்க்கு தான் பிரச்சனை. ஐநூறு ரூபாய்க்கு வந்து இந்த வீல் சேர்ல வந்து அஜித்குமார் கேட்டாப்லையா, இந்த நிக்கிதாங்கிற மேடம் என்ன ஐநூறு ரூபாய் கேட்கிற, நான் உனக்கு நூறு ரூபாய் தர்றேன். இந்த வாக்குவாதம் தான். இந்த வாக்குவாதத்தின் அடிப்படையில அவன் மேல வந்து திட்டமிட்டு, அஜித்குமார் மேல வந்து திட்டமிட்டு அந்த பத்து பவுன் நகையை காணோம் அப்படின்னு சொல்லி இன்ஃபுளுன்ஸ் பயன்படுத்துறாங்க. இந்த இன்ஃபுளுன்ஸ் பயன்படுத்துற ஒரு ஆள் செக்ரட்டரியேட்ல இருக்காங்க. இந்த செக்ரட்டரியேட்ல இருக்கிறவங்க யாருன்னா ஐஏஎஸ் ஒருத்தவங்க. இந்த இன்ஃபுளுன்ஸ் பயன்படுத்துற நபரை யாரு அப்படிங்கறதையும் சேர்த்து நீங்க சிடிஆர் போட்டு கொண்டு வாங்க, ஒரு நபர் இங்க தப்பிக்க கூடாது அப்படின்னு தான் விஷயமா. ஐநூறு ரூபாய்க்கு சம்பவம், ஐநூறு ரூபாய் கேட்டதுனால இந்த வாக்குவாதம் அடிப்படையில நூறு ரூபாய் கொடுத்து போயிருக்காங்க. இதையே அந்த நிக்கிதாங்கிற அந்த மருத்துவர் வந்து வீடியோல தெரிவிக்கிறாங்க, அந்த பையன் ரூடா பேசினா அப்படின்னு சொல்லி. அப்ப ஒரு ஐநூறு ரூபாய் சம்பவத்துக்காக திட்டமிட்டு, இதுல ரொம்ப டீட்டெயிலா உள்ள பார்த்தோமாக்கு, திட்டமிட்டு இந்த பையனை அட்வென்ச்சரா தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி திருட்டு கேஸ் போடணுங்கிறதுக்காக பிளான் பண்ணி பண்றதா திட்டமா தெரிய வருது. இந்த விஷயத்துல பாத்தீங்களாக்கு இந்த விஷயத்துல பாத்தீங்களாக்கு அந்த இந்த நிக்கிதா மேடத்துக்கு செக்ரட்டரியேட்ல இருந்து ஒரு ஐஏஎஸ் ஒருத்தர் தொடர்புல இருக்கிறார். அவங்க இன்ஃபுளுன்ஸ் பண்ணி தான் இந்த பையனை தூக்கிருக்காங்க. இருபத்தி ஏழு சாயந்தரம் தூக்குனவங்க இருபத்தி எட்டு வரை அந்த பையனை அடி அடி அடிச்சு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணாத எஃப்ஐஆரும் போடாம அந்த பையனை அடிச்சு ரொம்ப கொடூரமா சித்திரவதை பண்ணி கொன்னுட்டாங்க. ஆனா நேத்து என்ன இப்ப எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ணிருக்காங்க, அந்த பையன் கீழே விழுந்து அதனால அவன் இறந்து போயிட்டான். ஆனா முதல் தகவல் அறிக்கை வெளி முதல் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல பதினெட்டு இடத்துல காயம். அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய மெடிக்கல் ரிப்போர்ட்டும் சப்மிட் பண்ண போறாங்க. அது மாண்புமிகு நீதியரசர்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. கொடூரமான லாக்அப் டெத்து தமிழ்நாட்டுல தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு, தொடர்ச்சியா போய்கிட்டு இருக்கு. இந்த வருடம் மட்டும் இந்த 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 ஆட்சியில மட்டும் முப்பத்தி நாலு லாக்அப் டெத் நடந்ததுக்கான அறிக்கையை சப்மிட் பண்ணிருக்காங்க. மாண்புமிகு ஐயா மூத்த வழக்கறிஞர் Henry Deepan ஐயா சப்மிட் பண்ணிருக்காங்க. அவங்களோட இணைஞ்சுதான் இந்த வழக்கு நம்மளாம் போட்டிருக்கோம். மொத்தம் நாலு ஐந்து பேருக்கு மேல இந்த வழக்கு பதிவு பண்ணிருக்கோம். அதுல நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் இந்த லாக்அப் டெத்துக்கு எதிராக வழக்கு போட்டிருக்கோம். விரைவில் இந்த லாக்அப் டெத்து இனிமே நடைபெறவே கூடாது. இனிமே இந்த ஸ்பெஷல் டீம் இவங்களுக்கு யாரு அத்தாரிட்டி கொடுக்குறது? இந்த ஸ்பெஷல் டீம் தமிழ்நாடு முழுக்க இவங்களுக்கு வந்து சூமோட்டோவா அதிகாரம் யார் கொடுக்குறது? இதெல்லாம் நீதிமன்றம் நம்ம மனசுல என்னெல்லாம் நினைச்சோமோ, ஒவ்வொரு சாமானியனுக்கு என்னெல்லாம் கேள்வி எழுமுமோ, என்னடா இப்படி நடந்துகிட்டு இருக்கு, இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆளே இல்லையா, இதுக்கு நடவடிக்கை எடுக்க ஆளே இல்லையா அப்படிங்கிற விஷயத்துல இன்னைக்கு அதான் நீதி அரசர்கள் கடவுளுக்கு ஒப்பானவர்கள். அந்த கேள்வியை இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு முன்னாடி வாயில் எடுத்து வச்சாங்க. ஒட்டுமொத்த நீதிமன்றமும் அப்படியே ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களும் இதுக்கு ஆதரவு குரல் எடுத்துட்டாங்க. ஆனா தமிழக அரசு மீது தான் நீதிமன்றம் மீண்டும் சொல்லுது, நான் சிபிஐக்கு கொடுக்கறதோ கொடுக்காம போறதோ ரெண்டாவது பிரச்சனை, முதல்ல நீங்க அப்படி சிபிஐக்கு மாத்திர மாதிரி இருந்தாலும் நீங்க ஃபைல் பெட்டிஷன் பண்ணுங்க அப்படின்னு ஏடிஜி போய் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க. இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழக அரசை நம்புறேன், இந்த விஷயத்துல யார் யாரெல்லாம் இன்ஃபுளுன்ஸ் பண்ணி இந்த லாக்அப் டெத்துக்கு இருந்தாங்களோ அவர்கள் மீது எல்லார் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். பாரபட்சம் பார்க்காம அது ஐபிஎஸ்ஆ இருக்கட்டும் ஐஏஎஸ்ஆ இருக்கட்டும் யாரா இருந்தாலும் நீங்க நடவடிக்கை எடுக்கணுங்கிறத நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வழக்கை எட்டாம் தேதி ஒரு லேர்னர் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட வந்து அனைத்து டாக்குமெண்ட்டையும் நீங்க ஒப்படைக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. எட்டு ஏழு வந்து வாய்தா தள்ளி போட்டுருக்கு. Keeran Thirumurugan seven three seven three eight nine seven four double zero.